வந்தவள் எனது கவிதைகளின் தீவிர ரசிகைதான். அன்று வந்தவளுக்கு இன்று எழுதுகிறேன். நாடு கடக்கும் தேர்வலம் அவள், ஈழம் காண வந்த ஊர்வலம் அவள், இருளையும் பகலாய் மாற்றும் பிரகாசம் நிறைந்தவள், ஆகாயத்தில் வீடமைத்து வழிதவறி வரும் நிலவோடு சண்டையிடும் அளவுக்கு வசதி படைத்தவள். பூக்களும் புன்னகைக்கும் அவள் பூமுகம் பார்த்தாள், குழந்தையும் ஆர்ப்பரிக்கும் அவள் என்ற அதிசயம் கண்டாள். சேலையில்தான் வந்தாள். அவளை கண்டதும் இதமாய் வீசிய காற்றும் ரணமாய் வீசியது. காய்ந்த பூந்தோட்டம் மழையை பார்ப்பது போல விழியெல்லாம் அவளையே பார்த்தது. கனவு கனவாக போகுமென்று நினைத்தேன். நிஜமாக கண்கள் முன்பே அசையும் போது நிமிடம் மறந்து போனேன். பல கோடி வைரத்தை கடவுள் பத்திரப்படுத்த தந்தது போல பூஞ்சோலை பார்க்க தேவதை மண் மீது இறங்கி என் வாகனத்தில் ஏறியது போல மழையும் வெயிலும் மண் மீது விழ என் கற்பனையெல்லாம் அவள் அழகில் சிதற பத்திரப்படுத்தி வழி அனுப்பி வைத்தேன். நீ உத்தமனென்று அவள் கூறுகையில் என் உள்ளம் குளிர்ந்து நின்றேன். உண்மையில் அவள் எனது கவிதைகளின் ரசிகைதான். அந்த கவிதைக்கே விதை போடும் ஒரு பக்க விடியல்தான். நாடு கடந்து என்னை காண வந்த தேவதைக்கு நன்றிகள் பல கூறுகிறேன்.